liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளரான edappadipalanisamy அவர்கள் ஐடி கூட்டத்தோட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி 10% நம்மளுடைய ஓட்டு வங்கியில வந்து குறைஞ்சிருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர்களுடைய ரியாலிட்டி செக். ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னா அதுதான் உண்மை. ஏன்னா சதவீதம் வந்து 2016ல் என்ன வாங்கினாங்க, 2019ல் என்ன வாங்கினாங்க, 2021ல் என்ன வாங்கினாங்க, 24ல் என்ன வாங்கினாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த வாக்குகள் வந்து குறைந்திருப்பது வந்து அவர்களுக்கு புரிகிறது. அந்த வாக்குகளை வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை வந்து கண்டிப்பாக வந்து திமுக தான் வாங்கியிருக்கு. இதுக்கு இன்னொரு பிகஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நடந்து முடிந்த அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதில் அதிமுக போட்டி போடல. ஸோ அதிமுக போட்டி போடலைன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவினரே வந்து யாருக்கு வாக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் வாக்கு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்னென்னா they have to do a reality check. ஏன் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது, என்ன காரணம் அப்படின்றத அவங்க தான் யோசிக்கணும். இதுக்கு முக்கியமான காரணம், உண்மையான காரணம் என்ன அப்படின்னா அதிமுக தொண்டர்களே சோர்வடைந்து போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா பாஜகவிற்கு அதிமுகவுடைய தலைவர்கள் கொடுத்த ஆதரவு, அதிமுக கொடுத்த ஆதரவுன்னு அதை எடுத்துக்க கூடாது, அதிமுகவுடைய தலைவர்கள் கொடுத்த ஆதரவு. அவங்க திரு edappadipalanisamy இருக்கட்டும், opanneerselvam இருக்கட்டும், அதுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஊழல் செய்து சம்பாதித்த பணத்தை வந்து அமலாக்கத்துறை வந்துடக்கூடாது, சிபிஐ வந்துடக்கூடாது என்ற பயத்தில் வந்து டோட்டலாக சரண்டர் ஆயிட்டாங்க பாஜகவிற்கு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை விரும்பவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் அவர்களுடைய வாக்கு வங்கியில் ஒரு மிகப்பெரிய தேக்கம் ஏற்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இனிமே அதை வந்து மாற்ற முடியுமான்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் வந்து அதிமுகவை கொண்டு செல்வதற்கு எந்த விதமான ஒரு புதிய கொள்கையோ எதுவுமே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெறும் திமுகவை வந்து விமர்சித்து கொண்டே இருக்கிறார்களே தவிர ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனமாக ஆல்டர்னேட்டிவாக அவங்க என்ன செய்வாங்க அப்படின்றத வந்து அவர்கள் வந்து முன்வைக்கவே இல்லை. இது வரைக்கும் பண்ணல. இனிமே பண்ணால் அது வந்து மக்களிடையே அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்றதும் ஒரு முக்கியமான கேள்விக்குறி.
இப்போ ஒரு பொதுச் செயலாளரே இந்த மாதிரி பேசும்போது நீங்க சொன்னீங்க அவங்களுடைய தொண்டர்கள்லாம் இப்ப வந்து சோர்வடைய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, ஒரு பொதுச் செயலாளர் இந்த மாதிரி ஓட்டு சதவீதம் குறையுது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கூட்டத்துல பேசும்போது அது தொண்டர்கள் வந்து எப்படி எடுத்துப்பாங்க?
அவர் பேசுகிறாரோ இல்லையோ அதுதான் உண்மை. அவர் பேசலைனாலும் அதுதான் உண்மை. அட்லீஸ்ட் ஒரு வகையில் வந்து தொண்டர்கள் சந்தோஷப்படலாம், மற்றவர்கள் சந்தோஷப்படலாம். அவர்கள் வந்து அதிமுக வந்து உண்மையை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையை உணர்ந்தாதான் ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அது வந்து பிரச்சனைன்னு ஐடென்டிஃபை பண்ணாதான் அந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி செல்ல முடியும். ஸோ அந்த வகையில் அவர்கள் வந்து சந்தோஷப்படணும். அட்லீஸ்ட் இப்போவாது பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களே, ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், பிரச்சனை இருக்கு என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்ற வகையில தான் அவர்கள் பார்க்க வேண்டும்.
இப்போ திமுகவிற்கு udhayanidhi அவர்கள் இருக்காங்க, பாஜகவிற்கு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறதாக சொல்றாங்க, அந்த இளைஞர்கள் பின்னாடி கூட்டம் வருவதற்கு. இப்ப அதிமுகவுக்கு அப்படி ஒரு இளைஞர் இல்ல, அதனாலதான் வந்து இளைஞர்கள் யாரும் வந்து சேர மாட்டேங்கிறாங்க, மேலும் எந்த ஒரு தொண்டரும் வந்து அதிமுகல சேர விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து விமர்சனங்கள் எழுது இல்லையா? எதனால அதிமுகவிற்கு இளைஞர்கள் கூட்டம் போக மாட்டேங்கிறாங்க?
இப்போ இளைஞர்கள் அப்படின்றது வந்து இளைஞர்கள் வந்து போய் அப்படியே அவங்க வந்து தனியாக ஒரு தலைமையை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களை ஈர்ப்பது போல ஒரு கொள்கை இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து இப்போ ஒரு எல்லா இடத்துலையும் வந்து ஒரு இதுவாக போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் யார் இருக்கா? பாஜகவில் வந்து இளைஞர்களை அகில இந்திய தலைமையை எடுத்துக்கோங்க, இளைஞர்களை ஈர்க்கிற மாதிரி யார் இருக்கா? இளைஞர்கள் யாராவது இருக்காங்களா?
இல்ல, tamilnadu ல வந்து அண்ணாமலை இருக்கிறதாக சொல்றாங்களே.
யாருக்காவது tamilnadu டை விடுங்க, இருக்கிறதா சொல்றாங்க. எத்தனை ஓட்டு வாங்கினாங்க? 2014 எத்தனை சதவீதம் ஓட்டுகளை வாங்கினார்களோ அதை விட கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. மீடியாவில் நம்ம வந்து பூதாகாரப்படுத்தி பேசலாம். அகில இந்திய அளவில் யார் இருக்கா? இளைய தலைமுறை இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் யாரும் இல்லை. இவர் அதாவது இளைஞர்களை கவர்வது போல இளைஞர்கள் தான் வேணும் அப்படின்றது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சித்தாந்தம் கிடையாது. நீங்கள் இளைஞராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக எல்லா அரசியல்வாதிகளும் 40 வயசு கீழே தான் இருக்க முடியும்னு சொல்லலாமா? 35 வயசு கீழே தான் இருக்கணும்னு சொல்லலாமா? முடியாது, கிடையாது. அது தேவையில்லை. அவர்களை ஈர்க்கக்கூடிய வகையில நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய கொள்கை வந்து அவர்களை ஈர்க்கிறதா? இப்போ இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை? படிச்சு முடிச்ச உடனே வேலை கிடைக்கணும். படிப்புல வந்து நிறைய கல்லூரிகள் இருக்கணும். படிப்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இதுதான். ஸோ திமுக எந்தெந்த பிரச்சனைகளை கையில் எடுத்தது? நீட், இது யாரை பாதிக்கக்கூடிய பிரச்சனை? இளைஞர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை. இதே போல தொடர்ந்து பல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைத்தோம், நிவர்த்தி செய்தோம். நான் முதல்வன் திட்டம்னு சொல்லி ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணோம். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரித்து கொடுத்தோம். அதே போல் படித்த இளைஞர்கள் வந்து வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி பல தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் இளைஞர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஒரு அட்ராக்டிவ் ஃபேஸ் மட்டும் இருந்தால் போதாது, அது மட்டுமே அரசியல் கிடையாது. அப்படிப்பட்ட அரசியல் இங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
திருப்பதி லட்டு விவகாரத்துல இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு கொழுப்பும் அதுல வந்து சேர்க்கப்படலை. அது மட்டும் இல்லாம ஒரு தெய்வ வழிபாட்டு இடத்தை வந்து அரசியலோட நீங்க இணைக்காதீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா pawankalyan அவர்கள் வந்து இப்போ 11 நாள் விரதத்தை முடித்து இப்போ திருப்பி திருப்பதி கோயிலுக்கு உள்ள சென்றிருக்காங்க. எதனால இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இந்த அரசியலை வந்து தெய்வத்தோட இணைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணன் சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு புது கருத்தை சொல்லியிருக்காரு. ஏன் வந்து திரு chandrababunaidu அவர்கள் வந்து இந்த அரசியலை எடுத்திருக்காரு அப்படின்னா, பாஜகவை வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவரே அந்த அரசியலை கையில் எடுத்துட்டார் அப்படின்றாங்க.
ரெண்டு பேரும்
கூட்டணியில் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த அரசியலே அவர் சைலண்டாக இருந்து பாஜக அந்த அரசியலை கையில் எடுத்தா இவருக்கு வந்து அது இதாகிடுமோ சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்பேஸை விடக்கூடாது. இது வந்து சந்திரபாபு போட்ட ஸ்கெட்ச் அப்படின்றாரு. அது ஸ்கெட்சோ ஸ்கெட்ச் இல்லையோ, ஆனாலும் திரு சந்திரபாபு நாயுடு வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்வது அவரை பார்த்த நமக்கெல்லாம் வந்து மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. இப்போ திருப்பி என்ன அப்படின்னா, அங்கே பவன் கல்யாணுக்கும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்குமே ஒரு போட்டியா என்பது போல ஒரு தோற்றம் வருகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த இரண்டு பேருடைய அரசியலையும் சுக்கு நூறாக உடைத்திருக்கிறது. அங்கே வந்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வந்து அந்த லட்டுல நீங்கள் சொன்னது போல அந்த அடல்டரேட்டட் கீ, அசுத்தங்கள் கலக்கப்பட்ட நெய் வந்து லட்டு செய்ய பயன்படுத்தவே இல்லை என திட்டவட்டமாக சொல்லிவிட்டது. அதை உச்சநீதிமன்றத்திலையும் சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இப்படி ஒரு சூழ்நிலையில் லட்டுல வந்து இதெல்லாம் கலந்திருப்பதாக, மாட்டுக்கொழுப்போ இல்லை மீன் எண்ணெயோ கலந்திருப்பதாக எப்படி சொன்னீர்கள்? எந்த அடிப்படையில் சொன்னீங்க? பக்தர்களோடு சென்டிமெண்ட்ல இப்படி தான் விளையாடுவீங்களான்னு சொல்லி ஆவேசமாக உச்சநீதிமன்றம் வந்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தயவு செய்து அரசியலையும் கடவுளையும் தள்ளி வைங்க. Separate God from politics. இதை வந்து என்னைக்கு தெரியுமா சொன்னார் தலைவர் கலைஞர்? இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு எல்லா சோஷியல் மீடியாலையும். தலைவர் வந்து 1900 நண்பர் நிஜந்தன் சொல்லுவார், டிடி நேஷனலில் தலைவர் பேசுகிறார் இங்கிலீஷில் இதே வார்த்தைகள், செப்பரேட் ரிலீஜியன் ஃப்ரம் பாலிடிக்ஸ். உச்சநீதிமன்றம் சொல்லுது செப்பரேட் காட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுது. எப்போ சொன்னார் தலைவர் கலைஞர்? 1990களில் சொன்னார். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து 35 வருடங்கள் கழித்து அதை ரீஐட்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் திராவிட சித்தாந்தம். எப்படி ஒரு தீர்க்கமான இதோடு சிந்திக்க வேண்டும், தீர்க்கமான முறையில் யோசிக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு இவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குட்டை வைத்திருக்கிறது. இனிமே இப்படிப்பட்ட விஷயங்களிலே இவர்கள் ஈடுபட மாட்டார்கள், பக்தர்கள் மனதை புண்படுத்திட்டு அதில் ஒரு அரசியல் லாபம் பார்க்க மாட்டார்கள் என்ப நம்புவோமாக. இப்போ வந்து இந்த நம்ம மனசை புண்படுத்திட்டோம் கேங் ஒன்று இருக்கு. எதை சொன்னாலும் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு கேங் இருக்கு. அந்த கேங்குக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஐயோ நம்ம இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இதை வந்து உற்று அரசியலை சரியான முறையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு வரவேற்கத்தகுந்த தீர்ப்பாக இருக்கிறது. தள்ளி வைங்கன்றாங்க, மிக்ஸ் பண்ணாதீங்க, அரசியலையும் மதத்தையும் ஒன்றா சேர்க்காதீங்க, அது வேறு இது வேறு என்று தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள்.
இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி லட்டுல கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஆனா இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஓட்டு போட்டவங்களே இப்போ என்னடா இது சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிருப்தி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்றாங்க பலர் வந்து என்ன சொல்றாங்க, ஆந்திர அரசியலை பற்றி பேசக்கூடிய தெரிந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து சந்திரபாபு நாயுடு அடித்த செல்ஃப் கோல். ஏன்னா திருப்பி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். சந்தித்த 3 மாதத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் கம்பேக் மாதிரி அவருக்கு வந்து இந்த விஷயம் வந்து அமைந்து விட்டது. ஏன்னா அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவருக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து திரு ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து இழுத்து விட்டு போயிட்டாரு. அவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நான் எப்படி நல்லவன் நியாயமானவன்னு சொல்லி இது பண்ணுறதுக்காக திருப்பி அவர் ஒரு யாத்திரையை கிளம்பியிருக்காரு. ஸோ டோட்டலாக ஒரு அரசியலில் செல்வாக்கு இல்லாமல் கீழே இருந்தவருக்கு வந்து ஒரு முகவரியை கொடுத்து, முகவரியெலாம் இருக்குது, ஒரு திருப்பி ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி மேலே வந்திருக்காரு திரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஸோ அது எதனால் செய்தார்னு தெரியல, செய்திருக்க கூடாது.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு 24ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு நீதிபதிகளால. இப்போ இந்த வழக்கு எப்படி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு பிணை கொடுத்துட்டாங்க, ஜாமீன் வந்துடுச்சு. இந்த மூல வழக்கு நடத்தணும், ஒரு PMLA கேஸை நடத்தணும். அதில் வந்து 2000 பேர் வந்து குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் உச்சநீதிமன்ற தீர்ப்பிலேயே சொல்லிட்டாங்க, இது ஒரு 3-4 வருடங்களாவது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படி போகுதுன்ட்டு.
திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மது ஒழிப்பு என்பது வந்து ஒரு சமூக பிரச்சனை. ஸோ இந்த சமூக பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து இதற்காக குரல் கொடுத்து கொண்டு வருகிறார். இப்போ வந்து அந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த மது ஒழிப்பு மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். திமுகவின் சார்பாக வந்து அண்ணன் திரு RS Bharathi அவர்களும் திரு TKS Elangovan அவர்களும் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அவர்கள் அங்கே அந்த கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை முன்னெடுத்து மது குடிப்போரை வந்து குறைக்க வேண்டும், முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நீண்ட நாள் டார்கெட்டாக இருக்கு.
திருமாவளவன் இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி. இப்போ திமுக கூட அதுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. படிப்படியாக நாங்க குறைக்கிறோம் அப்படின்றத கூட்டணி கட்சிகளை அனுசரிச்சு திமுக போயிட்டு இருக்கிறதாக இது மூலியமா தெரிய வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எப்பொழுதுமே திமுக எப்பொழுதுமே வந்து கூட்டணி கட்சிகளை வந்து அனுசரித்து அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸை கொடுத்து அப்படிப்பட்ட ஒரு அரசியலை தான் எப்பொழுதுமே வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கும். அதுவும் மது ஒழிப்பு என்பது வந்து திமுகவுடைய கொள்கையும் கூட. ஆனால் அது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் வந்து டோட்டலாக ப்ராஹிபிஷன் பண்ண முடியுமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. அது வந்து 2016 தேர்தலே வந்து நமக்கு தெளிவாக உணர்த்தி விட்டது. நீங்கள் வந்து மது ஒழிப்பு, tamilnadu டில் வந்து மது ஒழிப்பு தான் தலையாய பிரச்சனை, அதைத்தான் மக்கள் எல்லோரும் விரும்புகிறார்கள் அப்படின்னா 2016 தீவிரமாக மது ஒழிப்பு வந்த உடனே மதுக்கடைகளை மூடுவோம், டோட்டல் ப்ராஹிபிஷன்னு சொல்லி திமுக பிரச்சாரம் செய்தது. மக்கள் ஓட்டு போடலையே, ஆட்சிக்கு வரலையே திமுக. ஸோ அந்த அடிப்படையில் அது வந்து ஒரு அரசியல் பிரச்சனையா அப்படின்னா இல்லை, அது வந்து முக்கியமாக ஒரு சமூக பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் அது அரசியல் பிரச்சனை. ஸோ முதல்ல சமூக பிரச்சனைன்னும் பொழுது அதை எப்படி குறைக்குவது, எப்படி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்பதை முடித்துவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட விஷயங்களை பற்றி யோசிக்க முடியும்.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.